அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் 323வது நாளை எட்டியிருக்கிறது. இதில் போராளிகளுடைய தாக்குதல் அதிவேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இஸ்ரேல் திக்கு திணறி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு வழக்கமாக தெரிந்ததை போல ஒரு 33 பேரை அல்லது 40 பேரை டெய்லி கொலை செய்து விடுகிறார்கள். 19,000 குழந்தைகளை இதுவரைக்கும் அனாதைகளாக மாற்றியிருக்கிறார்கள். 40,334 பேரை சொர்க்கத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள் அல்லது கொலை செய்திருக்கிறார்கள். 93,356 பேரை காயமடைய செய்திருக்கிறார்கள். ஆனால் நேற்று அவர்கள் அள்ளி சென்ற பிணங்கள் ஏராளம் ஏராளம். முதல் முதலில் டயரல் பலாவில் தான் முதலில் அவர்கள் தங்களுடைய இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில்தான் ஒரு 20 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அல்லது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் தாக்கிய தாக்குதலில் டேரல் பலாவுக்கு பக்கத்தில் உள்ள அல் ஜஃபாரியா என்ற இடத்தில் ஒரு ஆம்புஷை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆம்புஷில் சிக்காமல் ஓடியவர்களை துரத்தி துரத்தி சுட்டிருக்கிறார்கள். அதில் குறையாமல் ஒரு 40 பேர் இறந்திருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய ஊடகங்களும் ஒத்துக்கொள்கின்றன. ஹெலிகாப்டர்கள் வந்து பிணங்களை புறக்க முயற்சி செய்திருக்கின்றன. ஆனால் போராளிகள் அதனிடையே நிறைய இன்னும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருப்பதை கண்டு அவர்களை கொலை செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். உடனேயே புகைகளை வெளிப்படுத்தும் குண்டுகளை வீசி அந்த குண்டுகள் எழுப்பிய அந்த புகையில் தப்பித்து ஓடியிருக்கிறார்கள். அதே போல ஒரு மைன்ஃபீல்டை டயரல் பலாவில், அதாவது பூமி நில வெடிகுண்டை பயன்படுத்தி இருக்கிறார்கள். டயரல் பலாவில் ஏற்பட்ட அந்த தாக்குதலை, அந்த தோல்வியை சீர் செய்ய ஓடி வந்த படைகள் அதில் சிக்கி இறந்திருக்கின்றன. ஹெலிகாப்டர்கள் ஓய்வில்லாமல் பிணங்களை புரட்டி சென்றிருக்கின்றன. அதே போல ஹாஸ்டேஜஸ் பற்றி பேசுகின்ற போது நேற்றும் சில இஸ்ரேலிய இராணுவத்தினரை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள் அல்லது சுற்றி வளைத்து பிடித்து தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழ் கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
அடுத்து அவர்களுடைய அயன்டோம் கீழே விழுந்து 19 பேரை கொலை செய்திருக்கிறது. அதில் எவாட்டீம் ஆத்தூர் என்ப 19 வயதுடைய ஒரு சார்ஜென்ட், இஸ்ரேலை சார்ந்த ஒரு சார்ஜென்ட்டும் 20 பேரும் காயம்பட்டிருக்கிறார்கள். இது சில ஊடகங்கள் அயன்டோம் விழுந்ததனால் தான் என்று சொல்லுகின்றன. சில ஊடகங்கள் ஸ்னிப்பர் அட்டாக்ஸ் என்று சொல்லுகிறார்கள். ஒருவித புது விதமான ஸ்னிப்பரை, அதாவது துப்பாக்கியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் போராளிகள் ஹமாஸ், குறிப்பாக ஹமாஸ். உலகத்திலே நீளமான ஸ்னிப்பர் அதுதானா, தட்டிவிட்டால் அது பாட்டு பிணங்களை வீழ்த்தி கொண்டே இருக்கிறது. அதை ஹமாஸ் வெளியிட்ட ஒரு வீடியோவிலும் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதே போல் நேற்று திடீரென எல்லோருடைய கண்களையும் மறைத்துவிட்டு சுஜையாவுக்கு போயிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், தொடக்க காலத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சுஜையாவில் பல நாட்கள் தாக்குதலை நடத்திவிட்டு அவர்களுடைய சிறப்பு படையான கூலானி பிரிகேட்ஸ் அங்கிருந்து தோற்று ஓடியது. அதன் பிறகு மீண்டும் ஒருமுறை சுஜையா சென்றார்கள். அங்கே ஏற்பட்ட இழப்புகளுக்கு பிறகு சுஜையா செல்வதில்லை. நேற்று சுஜையாவுக்கு சென்றிருக்கிறார்கள். சுஜையாவுக்கு சென்றவர்கள் அங்கே போராளிகள் பெரும்பாலும் அங்கிருந்து ரஃபாவுக்கு வந்திருப்பார்கள் என்ற எண்ணத்தில் தான் சென்றிருந்தார்கள். ஆனால் அங்கே போராளிகள் காத்திருந்து அவர்களை 2 ஆம்புஷுக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். 60 பேர் இறந்தார்கள் அல்லது காயம்பட்டார்கள் என்று பாலஸ்தீன போராளிகள் குழு, குறிப்பாக ஹமாஸ் அறிக்கைவிட்டிருக்கிறது. அதே போல தெல்லல் சுல்தான், ரஃபாவுக்கு பக்கத்தில் தெல்லல் சுல்தானில் மீண்டும் ஒரு பூபி டிராப் என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு சுரங்கப்பாதைக்குள்ளால் ஒளிந்து ஒளிந்து ஓடியிருக்கிறார்கள் போராளிகள். ஆஹா, நாம் கண்டுபிடித்து விட்டோம் சுரங்கப்பாதையை என்று அதற்குள்ளால் இறங்கி இருக்கிறார்கள். அவர்களை அங்கே கொண்டு வருவதற்காகத்தான் அந்த விளையாட்டை விளையாடினார்கள். அவர்கள் உள்ளே வந்த பிறகு அதை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டார்கள். 60 பேர், 60 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா ஊடகங்களும் they are dragged into this booby trap என்று சொல்கிறார்கள். அவர்களை மெல்ல மெல்ல அப்படியே இழுத்து கொண்டு வந்து அந்த சணலுக்குள்ளால் இறக்கி விட்டு கொண்டு விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்து மிக முக்கியமாக 2 இடங்கள் பேசப்படுகின்றன. ஒன்று நெட்சாரிம். இந்த நெட்சாரிமே அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸ் நேற்று இறங்கி தாக்கியிருக்கிறார்கள். அங்கே என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இதுவரைக்கும் நாமும் கூர்மையாக கவனித்து கொண்டு இருந்தாலும் நெட்சாரிம் ஆக்சிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திப்பு வடக்கு தெற்கு மேற்கு எல்லா காசாவை கண்காணிக்கின்ற மற்றும் அங்கிருந்து படைகளை அனுப்புகின்ற ஒரு ஆக்சஸ், ஒரு கண்ட்ரோல் சென்டர் மாதிரி ஒரு கட்டுப்பாட்டு மையம் என நெட்சாரிமை அமைத்தது. அதை முற்றாக அழித்திருக்கிறார்கள். அது நேற்று வேறொரு செய்தியின் வழியாக அது கன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், வேறொரு நெட்சாரிமை அதற்கு பக்கத்தில் ஏற்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த நெட்சாரிமை அளித்தது பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அவர்கள் எடுத்து பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள் என்பதை நான் 2 நாட்களாக சொல்லி வந்தேன். இப்பொழுது அதற்கு பக்கத்தில் இருக்க நெட்சாரிமை யார் அளித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸ். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் அந்த இடத்தை கைப்பற்றினோம், அதில் இருந்த இராணுவத்தினரையும் சரணடைய செய்து அவர்களையும் கைது செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதே போல கோசல் ஸ்னிப்பர் என்று ஒன்றை புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அது ஒரு 40 பேரை நேற்று கொலை செய்திருக்கிறது. இதையெல்லாம் நேற்று முழுவதும் பத்திரிகைகளும் சரி, விஷுவல் மீடியாவும் சரி, யூடியூபும் சரி, மிகப்பெரிய இழப்புகள் இஸ்ரேலுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் மாற்றி மாற்றி போட்டு கொண்டிருந்தார்கள். அடுத்தது நார்த் ஆஃப் டெரல் பலா என்று சொல்ல, டெரல் பலா சுற்றி சுற்றி அடிச்சிருக்காங்க, சுஜயாவை சுற்றி சுற்றி அடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு இடத்த விட்டுக்கிட்டு அவங்க கவனிக்காமல் இருப்பாங்கன்னு இன்னொரு இடத்துக்கு போனால் அங்கே அடி. ரஃபாவுக்கு பக்கத்தில் தள்ளல் சுல்தான், தள்ளல் சுல்தான் பகுதியில் நேற்று தரை நேரடியாக இறங்கி பல தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதிலும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் வீழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை ஹெலிகாப்டரை கொண்டு வந்து ஏற்றி சென்றிருக்கிறார்கள். இப்படி ஹமாஸோட தாக்குதலை இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வேகமாகவும் விரிவாகவும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்து வெஸ்ட் பேங்க். இப்போ ரொம்ப கவலையை தருவது இஸ்ரேலுக்கு வெஸ்ட் பேங்கில் உள்ள நிலவரம்தான். எந்த அளவுக்கு மோசமாக போய்விட்டது என்று சொன்னால், நேற்று இரவு அங்கே இருந்த வந்தேரிகள் ஃப்ளட் ஃபார் their lives, தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி இருக்கிறார்கள். தாக்குதலை தொடங்கி விட்டார்கள். அதில் இன்னொன்று என்னவென்று சொன்னால், ஃபத்தாஹ் 110 மிசில் என்றொரு மிசிலை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள், என்றொரு ஏவுகணை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் ஹிஸ்புல்லாவிடம் இருக்கின்ற மிகவும் ஆபத்தான ஏவுகணை என்று இஸ்ரேல் பயந்து கொண்டிருந்தது. அதை எப்படி எழுதுகிறார்கள்? The much dreaded Islam missile, மிகவும் அச்சத்துக்குரிய ஒரு ஏவுகணையாக இருந்தது. ஆனால் அது இப்பொழுது ஹிஸ்புல்லாவும் நேற்று பயன்படுத்தி இருக்கிறது. அதை விட அதிகமாக நேற்று மேற்கு கரையில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மேற்கு கரையும் காசாவை போல நார்தன் இஸ்ரேலை போல ஒரு பகுதியாக முழு சண்டைக்குரிய பகுதியாக மாறிவிட்டது.
அடுத்தது அவர்கள் இதே மேற்கு கரையில் பைத் போனிக் என்ற இடத்தில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். அல் ஃபாலாக் என்ற இடத்திலும், அதாவது கில்கிலா என்ற இடத்திற்கு பக்கத்தில் உள்ள இடத்தில் நேற்று மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கிறது. புது புது ஆயுதங்களோடு புது புது போராளிகள் குழு தாக்கியிருக்கிறது. ஹஸ்ரா என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள் மேற்கு கரையில். அங்கே ஹஸ்ரா என்ற இடத்தில் இருந்த இராணுவ முகாமை தாக்கியிருக்கிறார்கள். தாக்கு பிடிக்க முடியாமல் இஸ்ரேலிய இராணுவம் ஓடி இருக்கிறது. ரஜப் என்ற இடத்தில் பல பாலஸ்தீனர்களை சுட்டு கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். ஆனால் சிறிது நேரத்தில் அங்கு வந்த போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை பலியெடுத்திருக்கிறார்கள். பெத்லஹேமுக்கு பக்கத்தில் உள்ள ஹசன் என்ற கிராமத்தில் ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கிறது. அதிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், எண்ணிக்கை சொல்லவில்லை. ஆக இந்த மார்டினா என்ற இடத்தில் போராளிகள் குழு இவர்களை சுற்றி கொண்டதால் டாக்ஸிக் பாம்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷவாயுவை கக்குகின்ற வெடிபொருட்களை வெடிகுண்டுகளை வீசிவிட்டு தப்பித்து ஓடி இருக்கிறார்கள். இதெல்லாம் எதற்கு நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், எப்படி இங்கே ரஃபாவிலும் கான்யூனிஸிலும் சுஜயாவிலும் டேரல் பலாவிலும் பெய்த் நூனிலும் பெய்த் ஹாலூனிலும் ஜெய்தூனிலும் சண்டை நடக்கிறதோ அதே போல ஆரம்பித்து விட்டது. எங்கே? மேற்கு கரையில். அதில் இஸ்ரேல் இராணுவத்தினர் பிணமாக விழுகிறார்கள். நேற்றைய பதிவில் சொன்னேன், சின்பத்து மேற்கு கரை நமக்கு ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று. இஸ்ரேலின் சின்பத் என்ற உள் வேவு பார்க்கும் உளவுத்துறை எல்லோருக்கும் கடிதம் எழுதியிருந்தது. போராளிகள் நிரம்ப ஆயுதங்களுடன் உள் புகுந்து விட்டார்கள், உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று. யார் உயிரை காப்பாற்ற வேண்டுமோ அதுவே காப்பாற்றப்பட வேண்டியவர்களுக்கு கடிதம் எழுதியது நேற்று முழுவதும் வெட்கக்கேடான ஒரு விஷயம் என்று பத்திரிகைகளிலே பேசப்பட்டது. ஆக மேற்கு கரை இப்பொழுது மிகப்பெரிய தலைவலியாக ஆகிவிட்டது. அவர்கள் மிக சாதுரியமாக இஸ்ரேல் நாம் ஐக்கிய நாடுகள் சபை வாக்களித்திருந்த மேற்கு கரையை மெதுவாக சந்தடி இல்லாமல் கைப்பற்றி விட்டோம் என்று நினைத்திருந்தார்கள். அது அழிந்து போறது. நேற்று என்னவென்று சொன்னால், பல வந்தேரிகள், குறிப்பாக 2 பேரை சொல்லுகிறார்கள், காணாமல் போய்விட்டார்கள். அவர்களை போராளிகள் குழு ஹாஸ்டேஜஸாக அழைத்து சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு 10 பேர், அதில் குறிப்பாக 2 பேர் தங்களுடைய வாகனங்களை பழுது பார்ப்பதற்காக வெஸ்ட் பேங்குக்குள்ளால போனாங்க. அவங்க திரும்ப வரல. இவங்க 2 பேரையும் மிக அதிகமாக தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. இவங்க 2 பேருடைய முக்கியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லாத இஸ்ரேல் மீடியா, இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த 2 பேரையும் சின்பத்தும் மொசாதும் எல்லோரும் இறங்கி தேடுகிறார்கள் என்று மட்டும் சொல்லுகிறது. இந்த உண்மை நாளை அல்ல நாளை கழித்து தெரியலாம். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது, இங்கேயும் ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய பிணை கைதிகளை பிடிக்கிறார்களா என்று.
இந்த அளவுக்கு மேற்கு கரையும் மோசமாக இருக்கிறது. ஒரு மாதங்களுக்கு முன்னால் ஹசன் நஸ்ருல்லா சொன்னார், நாங்கள் மேற்கு கரையும் ஒரு பெரிய போராட்ட களமாக மாற்றி விடுவோம், சுற்றி பகை வரும் உனக்கு நீ தாக்கு பிடித்துக் கொள்ள மாட்டாய் என்று சொன்னார். அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது நாம் ஹிஸ்புல்லாவுக்கு வந்தால், ஹிஸ்புல்லா வழக்கமாக தாக்குற இடங்களை விட புதிதாக பல இடங்களை தாக்கி இருக்கிறது. ஹர்மான் பொசிஷன் என்ற ஒரு புது இடத்தை தாக்கி இருக்கிறது. மற்ற இடங்களை பட்டியல் போட்டால் அது மிகவும் நீளமாக என்பதால் விட்டு விடுகிறேன். மாங்ஸ் பொசிஷன் என்ற இஸ்ரேலிய இராணுவ தளத்தை தாக்கி தகர்த்திருக்கிறது. அதே போல ஜெர்ஆடா என்ற இடத்தினுடைய இந்த இடத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட இஸ்ரேலிய இராணுவ தளத்தினுடைய தலைமையகத்தை அளித்திருக்கிறது. வழக்கமான இடத்தை விட்டு இன்னொன்று பிதா சைட் என்று ஒரு புதிய இராணுவ தளத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அளித்திருக்கிறது. ருசுவத்தில் அலம் சைட்டு வழக்கமாக தாக்குற இடம்தான். அதே போல இஸ்ரேலும் பல இடங்களில் தாக்கி இருக்கிறது. நேற்று 8 பேர் ஹிஸ்புல்லா பக்கத்தில் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அப்படியானால் நமது கணக்குப்படி அவர்களுடைய ஷஹீதுகளுடைய எண்ணிக்கை 582 மாறுகிறது. ஆனால் நேற்று இஸ்ரேல் பிறக்கி சென்ற பிணங்கள் அவர்கள் தாக்கியதில் மிகவும் அதிகமாகவே இருக்கும். இந்த புதிய தாக்குதல் தளங்களில் குறிப்பாக ஹர்மோன் பொசிஷனில் வந்து அவர்கள் 60 பேரை 20 ராக்கெட்டுகள் கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். காலை 8:30க்கு ஆரம்பித்த அந்த ராக்கெட் தாக்குதல் இப்பொழுது தொடர்ந்து நேற்று காலை ஆரம்பித்த ராக்கெட் தாக்குதல்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் இப்பொழுது லெபனானுக்குள்ளால் வீசுகின்ற குண்டுகளில் பாஸ்பரஸ் குண்டுகளும் இருக்கின்றன. அது பட்டவுடன் மனிதன் சாம்பலாகி விடுவான். ஆனால் அந்த பாஸ்பரஸ் குண்டுகளால் பாதிக்கப்பட்டவர்களை விட ரெகுலரான தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் என்று ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகங்கள் நமக்கு சொல்லுகிறது. அடுத்து செர்தாய்த்துங்கிற இடத்தை எல்லோரும் அடித்திருக்கிறார்கள். ஹமாஸும் தாக்கியிருக்கிறது. ஹமாஸ் ஹானியூனிஸிலிருந்து இஸ்ரேலுடைய பல உள் நகரங்களை தாக்கியிருக்கிறது. ஆக ஹமாஸு, ஹிஸ்புல்லா, வெஸ்ட் பேங்க் எல்லோரும் கொடுக்கிற அழுத்தங்களால் தாழ முடியாமல் பேச்சுவார்த்தைக்கு ஓடியிருக்கிறார் நெதன்யாகு. உடனேயே அமெரிக்காவினுடைய தொடர் அறிவிப்புகள், நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை, பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை, பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்பதுதான். யாரிடம்? ஹமாஸிடம். ஒரு காலத்தில் அவர்கள் வந்தார்கள், இவர் வீஞ்சி கொண்டார் நெதன்யாகு. இப்பொழுது இந்த பல பகுதிகளில் இருந்து வருகின்ற தாக்குதல், தன்னுடைய உள்நாட்டில் இருந்து வருகின்ற கிளர்ச்சிகள், உங்களுடைய முக்கியஸ்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏனென்று சொன்னால் புது புது ஆயுதங்களோடு மேற்கு கரையில் வந்து குவிந்திருக்கிறார்கள் போராளிகள் என்ற அச்சம், இதெல்லாம் சேர்ந்துதான் சீஸ்ஃபயருக்கு போயிருக்கிறார். அந்த சீஸ்ஃபயரை பற்றி நேற்று ஹமாஸும் தன்னுடைய டெலிகேஷனை அனுப்பியிருக்கிறது, நீ பழி சொல்லாதே என்று. ஆனால் அவர்கள் தெளிவான முடிவுகளோடு போகிறார்கள். காசாவிலிருந்து முற்றாக வெளியே வந்துவிட வேண்டும், இடித்தவற்றை கட்டித்தர வேண்டும். இது முதல் 42 நாட்களுக்கு. அதன் பிறகு முற்றாக நீங்கள் வெஸ்ட் பேங்கிலிருந்தும் இதர பகுதிகளில் இருந்தும் வெளியே போய்விட வேண்டும், எந்த இடையூறும் இல்லாமல் ஒரு தனி பாலஸ்தீன நாடு அமைக்கப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கைகளோடு போயிருக்கிறார்கள். பெரும்பாலும் நெத்தன்யாகு இதை ஒத்துக்கொள்ள மாட்டார். இதை ஹாஸ்டேஜஸோட குடும்பத்தினரெல்லாம் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் ஜோ பைடனுக்கும் கமலா ஹாரிஸுக்கும். நீங்கள் உங்களை ரெண்டு பேரையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார் நெத்தன்யாகு. நெத்தன்யாகு தன்னுடைய கட்சியை ரவுடிகளின் ரவுடிஸ் அண்ட் ராஸ்கல்ஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ரவுடிகளையும் மற்ற ஒழுக்கமற்றவர்களையும் இணைத்து தன்னுடைய ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கிறார். ஜனநாயகம் செத்து ரொம்ப வருடங்கள் ஆகிவிட்டது. நீதித்துறையை கை வைத்தார் முதலில், அதில் தான் நாங்கள் பயங்கரமாக எதிர்த்தோம். இப்பொழுது அவர் அனைத்தையுமே விட்டுவிட்டு தன்னுடைய வாழ்க்கை பற்றி மட்டும் கவலைப்படுகிறார். நீங்கள் ஏமாறுவீர்கள். ஆனால் கமலா ஹாரிஸும் ஜோ பைடனும் செய்யக்கூடியவற்றை மிக பல ஆய்வாளர்கள், மில்லர் என்ற ஒரு ஆய்வாளர் சொல்லுகிறார், இவர்கள் இஸ்ரேலுக்கு செய்கின்ற உதவிகளிலிருந்து உலகத்தின் கண்களை சற்றாவது திருப்புவதற்காகத்தான் இந்த பேச்சுவார்த்தை என்ற நாடகத்தை நடிக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது பேச்சுவார்த்தை இந்த போராளிகள் குழுக்கள் கொடுக்கக்கூடிய அடியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நெத்தன்யாகு இதை ஒத்துக்கொள்ள மாட்டார் என்று தெரிந்துதான் ஹமாஸ் போராளிகளும் வருகிறார்கள். ஹமாஸுடைய சார்பில் ஹிதாயா என்ற அந்த இஸ்மாயில் ஹனாவுக்கு அடுத்த கட்டத்தில் உள்ளவர் இப்பொழுது யஹ்யா சின்வர் தான் எல்லாவற்றுக்கும் தலைவர். அவர் இப்பொழுது அல் ஹியா என்பவரை அங்கே அனுப்பியிருக்கிறார். அவருடைய தலைமையில்தான் ஒரு குழுவை அனுப்பியிருக்கிறார். ஆகவே உலக நாடுகளெல்லாம் இப்பொழுது புரிந்து கொண்டது, வாங்குற அடி இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய தகுடு தத்தம் இவற்றால் தான் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது என்று. இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகின்ற சமயத்தில் ஹமாஸ் போராளிகள் எவ்வளவு பக்குவமாக எங்களை நடத்தினார்கள் என்று அன்றைக்கு வெளியே வந்த, அதாவது தொடக்க காலத்தில் வெளியே வந்தவர்கள் இதுவரைக்கும் பிரஸ்ஸை சந்திக்கிறதுக்கு அலோ பண்ணலை. இப்போ எங்களை கொடுமைப்படுத்தினார்கள், கஷ்டப்படுத்தினார்கள் என்று பேசுங்கள் என்று அவர்களை பிரஸ்ஸுக்கு அழைத்து வந்தார்கள். அவர்கள் பிரஸ் மீட்ல ஹமாஸ் எங்களை நல்லா தான் நடத்துச்சு, இந்த நத்தியான் தான் இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு எங்களில் பல பேருக்கு உயிர் போறதுக்கும் எங்களுடைய கஷ்டங்களுக்கும் காரணமாக இருந்தவர் என்று அறிக்கை விடுகிறார். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் தொலைக்காட்சிக்கும் மற்ற இடங்களுக்கும் இன்னொரு டின்னர்லையும் கலந்துக்கிட்டாங்க. அவர்கள் பேசுகின்ற போது அவர்களுடைய உடலை நீங்கள் பாருங்கள், எவ்வளவு அழகாக அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள் ஹமாஸுடைய பிடியில் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்கள் வந்து நேற்று ஒரு இல்லாத பொல்லாத பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு, இஸ்ரேலிய நாட்டை சீரழித்து கொண்டிருக்கும் நத்தியான்ஹூக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனிடையே எகிப்து எகிரி குதித்திருக்கிறது. நேற்று போனவுடன் நான் சொன்னேன், போனவுடன் இந்த பிலடெல்பியா அவை நீ வந்து அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்று. இப்பொழுது இஸ்ரேல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பிலடெல்பியாவில் நான் 10 கேமராக்களை டவர்கள் கட்டி வைப்பேன், அந்த கேமராக்கள் வழியாக அதை நான் கண்காணிப்பேன், அதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அது முடியாது என்று ஒரே அடியாக சொல்லிவிட்டது. அமெரிக்காவிலிருந்து வந்த CIA ஏஜென்ட்டுகள் 2 டவர் வைத்துக்கொள்ள அனுமதி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் இந்த ஜோ பைடனுக்கும் மற்றவர்களுக்கும் அந்த பிலடெல்பியாவை பற்றி நெதன்யாகு ஒரு பிரச்சனை எழுப்புவதற்கு காரணம் இந்த பேச்சுவார்த்தையை முறியடிப்பதற்காகத்தான். ஏனென்று சொன்னால் பிலடெல்பியா பூமிக்கு மேலேத்தான் இஸ்ரேலுக்கு சொந்தமா எகிப்துக்கு சொந்தமா என்பது நடைபெறுகிறது. அதன் கீழ் எல்லா வகையான உணவுகளும் எல்லா வகையான எரிபொருட்களும் எல்லா வகையான ஆயுதங்களையும் ஹமாஸ் கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது புதிய வீரியத்தோடும் புதிய ஆயுதங்களோடும் அவர்கள் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பிலடெல்பியா தான். இவர் எதுக்கு அந்த பிலடெல்பியாவை தூக்கி பிடிக்கிறார் என்று சொன்னால், வீணாக டவரை வச்சா ஒரு டவரை அடிச்சுட்டா என்ன செய்வாங்க? அதான் அவங்க சொல்லலை கடிதத்தில். ஆனால் இவர் வீணாக இப்படிப்பட்ட புது பிரச்சனைகளை எழுப்பி பேச்சுவார்த்தை இழுத்தடிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தது ஈராக் வந்து ஹைஃபா என்ற துறைமுக பகுதியில் உள்ள இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தை தாக்கி இருக்கிறது, தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இஸ்ரேல் மத்திய சிரியாவில் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இதனிடையே வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஈரான் எல்லா நாடுகளுக்கும் சென்று இதுவரைக்கும் இவர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த வேறு விதமான தாக்கங்களை எல்லாம் மாற்றிவிட்டு நாமெல்லாம் ஓரணியில் நிற்போம், பாலஸ்தீனை மீட்போம் என்று பேசியிருக்கிறார். அதன் எதிரொலியாக நேற்று பெகிஸ்கியான் ஈரானுடைய புதிய குடியரசுத் தலைவர் இமாம் கொமேனி அவர்களினுடைய நினைவு ஏந்தல் உரை ஒன்றில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இமாம் கொமேனி அவர்களுடைய லட்சியங்களில் இருந்து நாங்கள் மாற மாட்டோம், திருப்பி தாக்குதல் நிச்சயமாக நடைபெறும். அதே நேரத்தில் இந்த அரபு நாடுகளை இப்பொழுது வழிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றால் அவர்களையும் நாங்கள் எப்படி கையாளுவது என்பதை திட்டம் வகுத்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இந்த ஒரு பீதியும் பயமும் இஸ்ரேலை பிடிக்க, அதில் அப்பாவிகளை கொலை செய்வதை தவிர வேறு எது எனக்கு முடியாது என்ற நிலையில் இஸ்ரேல் சுருங்கி போக நடந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.